வாணி கணபதி வாணி கணபதியாக இருந்து வாணி கமலஹாசனாக மாறி இருந்த வாணி கணபதி இப்போது எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாணி கணபதி ஒரு பரதநாட்டிய கலைஞர். இவரின் நிஜ பெயர் வாணி பாரதி. தன்னோட 3 வயசில் கல்கத்தாவில் டி.ஏ. ராஜலட்சுமி அப்படிங்கிறவங்ககிட்ட நடனம் கற்றுக்கிட்டாங்க. அப்புறம் சின்ன வயசுலேயே பாம்பே போய் அங்கேயே வந்து படித்தாங்க. 1973 ஹிந்தியில் பியாசி நடி அப்படின்னு ஒரு படம் வந்திருந்தது. அந்த படத்தில் வந்து வாணி கணபதி வந்து ஹிந்தியில் அறிமுகமாயிருந்தாங்க. அந்த படத்தை அப்படியே தமிழில் 1975 ஏபி நாகராஜன் டைரக்ஷனில் எடுத்தாங்க. அந்த படத்தில் வாணி கணபதி வந்து கமலஹாசனுக்கு ஜோடியாக நடித்திருந்தாங்க. அது மூலமாக ஒரு நட்பில் அவங்க நட்பு வந்து காதலாகி கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. ஒரு 10 வருஷம் ஒன்றா வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கல்யாணம் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டு 10 வருஷத்துக்கு அப்புறம் 2 பேரும் பிரிஞ்சிட்டாங்க. அப்புறம் வந்து சினிமாவுக்கு வராமையே இருந்த வாணி கணபதி அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஸ்கூலு, டான்ஸ் ஸ்கூலு அப்படின்னு சொல்லி ஆக்டிவாக இருந்து வர்றாங்க. அதாவது டான்ஸ் ஸ்கூல் மூலமாக நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து 73 வயசாகுது. இவங்க 6 ஜூன் 1950 பிறந்திருக்காங்க. இவங்க கமலஹாசனை விட 4 வயசு மூத்தவங்க. கமலஹாசனுக்கு 69 வயசு தான் ஆகுது. கமலஹாசனோட 1978லேருந்து 88 வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாங்க. இவங்க வந்து பரதநாட்டிய கலைஞர் அப்படிங்கிறத விட சினி ஃபீல்டில் எல்லாரும் ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். அது போக வந்து பார்த்திங்கன்னா சுஹாசினிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அன்புக்குரியவங்க. ரொம்ப இன்றைக்கி வரைக்கும் ஒரு நட்பு, சுஹாசினியோட நட்பு வட்டாரத்தில் இருக்கிற ஒருத்தங்க வந்து வாணி கணபதி. டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் மறுமணம் முடிக்காமல் தனியாக வாழ்கிறாங்க. அதாவது நடனப்பள்ளி தான் தன்னோட உலகம்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுபோல் செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.